நாம் தமிழர் சீமான் கட்சிக்குள் வெடித்த உடைவு. எமது மன்னனுடைய மக்களுடைய விடுதலைக்காக தன்னை முத முன்னிலைப்படுத்தியுள்ளதாக தெரிவித்து வரும் நாம் தமிழர் கட்சி எதிர்காலம் சீரழிக்கப்படுமா, அந்த கட்சி உடைக்கப்படுமா என்கின்ற ஒரு பரபரப்பும் பதட்டமும் தற்பொழுது தொற்றியுள்ளதை வருகின்ற செய்திகள், தளபதிகளுடைய பேச்சுக்கள், அதற்கு மறுபதில் அளிக்கும் சீமானுடைய பேச்சுக்கள் என்பன கட்டியமிடுகின்றன. தலைவர் பிரபாகரனை நேரில் சென்று சந்தித்ததுக்கு பிற்பாடு இறுதி முள்ளிவாய்க்கால் யுத்தம் முடிவருகின்ற தருவாயில் தளபதி சூசை அன்னை அவர்கள் அனுப்பி வைத்த அந்த இறுதி செய்தி என்பது நாம் தமிழர் கட்சியுடைய செயலராக இருக்கக்கூடிய சீமான் அவர்களை இந்த உலகத் தமிழர் மத்தியில் வேகமாக எடுத்துச் சென்றது. சீமானிடம் போய் சொல்லுங்கள், உங்களிடமே இந்த போராட்டத்தை விட்டுச் செல்கிறோம், எனவே உரிய இடங்கள் நோக்கி இழுத்துச் செல்ல வேண்டும் என்கின்ற கட்டளையை தளபதி சூசை அவர்கள் தெரிவித்திருந்தார். அதன் பின்னர் ஈழத்தமிழர்கள் மத்தியில் அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு நல்ல மனிதராகவும் தலை சிறந்த ஒரு தளபதியாகவும் காணப்பட்டார். அதன் பின்பாடு நாம் தமிழர் கட்சிக்கு சர்வதேச தழுவிய ரீதியில் மக்கள் நன்கொடைகளை அள்ளி வழங்கினார்கள். அந்த நன்கொடையின் ஊடாக தமிழ் மக்களுக்கு ஏதாவது செய்து விடுவார் என்ற நம்பிக்கை இந்த புலம்பெயர் தேச மக்கள் மத்தியில் இருக்கிறது. அவ்வாறு இடம்பெற்ற பொழுது கடந்த தேர்தலிலே அதிக பெரும்பான்மையான வாக்குகளை பெற்று மகத்தான வெற்றியை தனதாக்கி கொண்டது நாம் தமிழர் கட்சி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலில் எதிர்க்கட்சி நிலைக்கு நாம் தமிழர் முன்னேறலாம் என்ற நிலைப்பாடு தற்பொழுது காணப்படுகிறது. அவ்வாறு எதிர்க்கட்சியாக வந்துவிட்டால் அதுவே மிக பெரும் வெற்றியாக அண்ணன் சீமானவர்களுக்கு மாற்றம் பெற்றுவிடும். ஆக இதற்காக உழைத்துக் கொண்டிருக்கிற தளபதிகள் மிக முக்கியமானவர்கள். தலைவனாக, அந்த கட்சியினுடைய தலைவனாக அண்ணன் சீமானை ஏற்றுக்கொண்ட தளபதிகளுடைய உழைப்பு அளப்பெரியது. அந்த தளபதிகளுடைய வழிகாட்டலின் ஊடாக இணைக்கப்பட்டுள்ள அந்த படையணிகள், அந்த மக்கள் கூட்டம் என்பது அது காத்திரமாக வழிநடத்தி செல்லப்பட்டு கொண்டிருக்கிறது. அந்த வழிநடத்தலை மிக திறம்பட சீமான் அண்ணனுடைய பேச்சு கட்டி போட்டு இழுத்து செல்கிறது. இவ்வாறான நிலையில் காளியம்மாள் அவர்கள் பெண்கள் பாசறையினுடைய மிக முக்கியமான ஒருவராக காணப்படுகின்றார். அவரது பேச்சை கேட்பதற்கென்றே உலகம் தழுவிய ரீதியில் ஒரு வாசகர் கூட்டமே அவருக்காக காத்திருக்கிறது. மிகவும் தெளிந்த அறிவான சிந்தனையுடன் விடவிடா பேச்சுக்களினூடாக அடுக்க மொழியினூடாக அள்ளி வீசுகின்ற ஒரு சிறந்த ஒரு ஆளுமையாக காளியம்மாள் காணப்படுகின்றார்.
நாங்கள் கரையோரத்தைச் சேர்ந்தவர்கள், ஆழக்கடலில் சென்று மீன்பிடிப்பதற்காக படகெடுத்து போகின்ற எங்கள் உறவுகள் படுகின்ற இன்னல்கள் தொடர்பாக எடுத்து விளக்கிய பொழுதே காளியம்மாள் மக்கள் மத்தியில் ஆழக்குடி கொண்டு விட்டாள். அகதியாக இலங்கையிலிருந்து வருகின்றவர்களை எவ்வாறு எங்கள் மீனவர்கள் இந்த மணல் மேடுகளிலிருந்து அழைத்து வந்து கரையொதுக்கி அவர்களுக்கான நல்ல ஒரு வாழ்வாதாரத்தை வாழ்வையும் அவர்கள் அழித்து விடுகிறார்கள் என்ற விடயத்தையும் அவர் எடுத்து காட்ட தவறவில்லை. பெண்களுடைய அடக்குமுறை, மக்களுடைய நீதி, சமத்துவம், தன்னெழுச்சி, விடுதலை போன்ற விடயங்களை உரக்க பேசி வருகின்றார். இவரது பேச்சுக்கள் தான் இன்று நாம் தமிழரை மிகவும் இறுக்கமாக கட்டிப்பட்ட ஒரு பரப்புரையினுடைய மிக புரட்சியாகவும் காணப்படுகிறது. பெண்கள் மத்தியிலும் இவ்வாறானவர்கள் எழுந்து வந்துவிட்டால் போதுமானது. எந்த கட்சிகளும் அழிந்து விடாமல் மேலும் எழுந்து பறப்பதற்கும் எளிமையாக இருப்பதற்கும் இவை உதவும் என மக்கள் மத்தியில் பேசப்படுகிறது. ஒரு சாதாரண குடிமகளாக இருந்து வறுமைப்பட்ட பாமர மகனாக இருந்து இன்று எழுந்து வந்திருக்கக்கூடிய இந்த எரிமலையின் நாயகியாக காளியம்மாள் காத்திரமாக காணப்படுகின்றார். அவதாரம் எடுத்து வந்த அற்புத புதல்வர்களில் இவரும் இவளும் ஒருத்தி என்பதுதான் இந்த மக்களுடைய வாதமாக இருக்கிறது. அவ்வாறான காளியம்மாள் மேடியம்மாள் மேடை ஒன்றில் பேசுகின்ற பொழுது கமராவை தூக்கி கொண்டு கமராவை எடுத்து வைத்து அதனூடாக படத்தை எடுத்திருந்தால் இந்த புரட்சியினை சீமானால் விதைத்திருக்க முடியுமா? முடியாது. ஆகவே அரசியல் கட்சி ஒன்றை தொடங்கியதனூடாகத்தான் இந்த மக்களை அவரால் கட்டி போட முடிந்தது. எனவே சினிமா என்பது எங்களுக்கான வாழ்வாதாரத்தை மட்டுமே நிர்ணயிக்கிறது, அது மக்களுக்கான போராட்டம் அல்ல என்கின்ற விடயத்தினை அவர் சுட்டிக்காட்டிய போது அதற்கு மறுப்பு அளித்து அவர் பிழையாக விளங்கிவிட்டார் என்பதாக சீமான் அன்னை அதற்கு பதிலளித்திருந்தார். அதுவே தற்பொழுது பேசுபொருளாக மாற்றம் பெற்றுக் கொண்டுள்ளது. காளியம்மாள் எடுத்துக்கொண்ட விடயமானது தெளிவானது. கமராவுக்கு பின்னால் ஒளிந்திருந்திருந்தால் அல்லது கமராவுக்கு மட்டும் பதிலளிப்ப ஒருவராக அண்ணன் சீமான் இருந்திருந்தால் இந்த பெரும் படையையும் பெரும் புரட்சியையும் அவரால் கட்டி அமைத்திருக்க முடியாது. இத்தனை லட்சக்கணக்கான மக்கள் அவரால் அணிதிரண்டிருக்க முடியாது. ஆகவே அரசியல், அவர் எடுத்துக்கொண்ட அரசியல் அளப்பரியது, உன்னதமானது, உரிமைக்கான குரலானது. ஆகவேதான் அந்த வழிநடத்தலில் நாங்கள் செல்ல வேண்டும் என்பதாக காளியம்மாள் தெரிவித்திருந்தார். அதற்கு அவர் கலங்கிய விழிகளுடன் ஒரு இறுக்கமான முகத்தோற்றத்துடன் அந்த பதில்களை வழங்கியதாக எதிரடிகள் இப்பொழுது பரப்புரையை ஆரம்பித்திருக்கிறார்கள். ஆகவே இதுவே நாம் தமிழருக்கு ஒரு விரிசலை ஏற்படுத்தி விட்டதா என்கின்ற கேள்வியையும் எழுப்பி நிற்கிறது. வருங்காலங்கள் இதற்கான விடையை பகிரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஒரு கட்சி ஒன்றை உடையாமல் காக்கப்பட வேண்டுமாக இருந்தால் எந்த இடத்தில் எதை பேச வேண்டும் என்கின்ற விடயம் இருக்கிறது. ஒரு கட்சியினுடைய தளபதிகளாக வளர்ந்து வருபவர்களை அந்த தலைமை அவர்களை ஏற்றுக்கொள்ளுமா? எங்களை விட அவர்கள் மக்கள் மத்தியில் ஆதரவை பெற்றுவிட்டால் அவர்களுடைய உருவாக்கியவர்கள் என்ற அச்சத்தையும் தலை தலை தலைவர் தலைவர்மாருக்கு அல்லது தலைகளுக்கு ஏற்படுத்துவதையும் சமீப நாட்களாக நாங்கள் காண முடிகின்றது.
அடித்தண்டு அடித்தட்டு தொண்டனாக இருந்து தனது பேச்சாற்றலின் ஆளுமையின் ஊடாக விரிந்து பறந்து கிடக்கின்ற எமது தமிழர் நெஞ்சங்களில் ஆழ வேரூடி ஊன்றிய இந்த காளியம்மாள் தூக்கி வீசப்படுவாரா அல்லது தொடர்ந்தும் பயணிப்பாரா என்பதுதான் கேள்வி. இப்பொழுது இடி விழுந்திருக்கிறது, இதயங்கள் இரண்டாகி இருக்கிறது, ஆகவே உடைந்து விடுவார்கள் என்கிறது ஊளையிடுகின்ற எதிர்த்தரப்பு. இல்லை, அப்படி ஒன்றும் நடக்காது, அது ஒரு கருத்து, அதற்கு அண்ணன் பதிலளித்தால் என கூறுகிறது நாம் தமிழர் கட்சி. ஆகவே விரிசல் எங்கேயோ விழுந்து விட்டது. அப்படி என்றால் கட்டி வைத்த மதில் உடைந்து விழப்போகிறதா அல்லது உடைத்து எடுத்து பாயப்போகிறதா? தலைமை என்பது தலைமையாக இருக்கப்பட வேண்டும். தலைமைகளுக்குள்ளே விரிசல்கள் ஏற்பட்டு விட்டால் என்ன செய்வது? ஒரு படையணியை கட்டிப்பார், அதனை வழிநடத்திப்பார், அப்பொழுது அதனுடைய வேதனைகள் புரியும் என்கிறது ஒரு தரப்பு. எது எப்படியாக இருந்தாலும் நாம் தமிழர் கட்சி எமக்கானது, எமது மக்களுடைய விடுதலைக்கானது. சீமானுடைய பேச்சிலே அனைவருக்குமான அரசியல் இருக்கிறது, அனைத்து உயிர்களுக்குமான அரசியல் இருக்கிறது. அவருடைய பேச்சு என்பது ஒரு அரசியல் வரலாற்றை ஒரு சமூக கல்வி பாடமாக, ஒரு சமூகத்தினுடைய பாடமாக, ஒரு சமூகத்தினுடைய கரைகளை துடைத்து எறிகின்ற ஒரு வீரமுள்ள பேச்சாக காணப்படுகிறது. ஆகவேதான் இன்று சீமான் தமிழ் மக்களால் கொண்டாடப்படுகின்ற, நேசிக்கப்படுகின்ற ஒருவராக இருக்கின்றார். அந்த நேசம் தொடர்ந்து தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். அதை தக்க வைத்துக் கொள்ள மறந்துவிட்டால் நாங்கள் தண்ணீரில் கரைந்து போகின்ற மண்ணாக மாறிவிடுவோம். ஆகவே கரைந்து விடாமல் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு அண்ணனுக்கு இருக்கிறது. மிக முக்கியமான நெருக்கடியான காலப்பகுதியில் எல்லாம் அந்த கட்சியை சரியான முறையிலே அழைத்து சென்றது அண்ணன் சீமான் அவர்கள். ஆகவே உடைவுகள் வராமல் அந்த கட்சி இருக்க வேண்டும். அதுதான் ஈழத்தமிழ் மக்களுடைய ஆசையாகவும் அன்பான வேண்டுதலாகவும் இருக்கிறது. நாம் தமிழர் நமக்கானது, நமது தமிழருக்கானது. ஆகவே உடைந்து விடாமல் அந்த கூட்டை கட்டி காத்துக் கொள்ளுங்கள். தளபதிகளே, நீங்கள் பேசுகின்ற பொழுது நீங்களும் கொஞ்சம் விடயத்தினை உற்றுக்கொள்ளுங்கள். காரணம், உங்களது உழைப்பிற்கு உரிய பயனை நீங்கள் எதிர்காலத்தில் அடையாமல் போய்விடக்கூடிய வருத்தமும் உங்களை சூழ்ந்துவிடும். ஆகவே பார்த்து நடந்து கொள்ளுங்கள். நன்றி உறவுகளே, இது சீமானனுக்கான பதிவாக எமது உலகமாக வெடித்திருந்தது. மீண்டும் ஒரு இனிய பொழுது சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம் கூடி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் நண்பன் Vanni mainthan. Vanni mainthan தளம் தற்பொழுது முடக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே அதனுடைய கமெண்ட் வன்னி புரட்சி தமிழ் என்பதனூடாக வருகிறது. கீழே கமெண்ட் பதிலே அதுக்கான இணைப்பு வழங்கப்படுகிறது. அதனூடாக இணைந்துள்ள நன்றி, வணக்கம்.